ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is your தோழர் அஞ்சலி பொன்னம்மா. இன்று நம்ம சென்னை புக் ஃபேரில் F nineteen Discovery book palace அரங்கில் இருக்கோம். கவிஞர் சக்தி ஜோதி இவர் வந்து பப்பாசி வழங்கும் அம்சவேணி பெரியண்ணன் விருது பெற்றிருக்கிறார் சமீபத்தில். இவருடைய கவிதை நூல்கள் ஒவ்வொன்றும் பெண்கள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்காக எழுதப்பட்டவை மற்றும் இயற்கை சார்ந்து எழுதப்பட்டவை. இந்த நூல் வந்து சனிக்கிழமை வெளியிடப்பட்டது. கனவின் முற்றத்தில் தரையிறங்கும் தாரகைகள் பேரே ஒரு கவிதை மாதிரி இருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடித்தது வந்து அன்பின் ருசி. நீந்தி கடக்க முடியாத கடலென மறித்து நிற்கிறது உன் மௌனம்.
இன்றைய குழுக்களில் தேர்வானவர்கள் பபாசி வழங்கிய குழுக்களில் தேர்வானவர்கள்.
ஒரு அலைக்கும் மறு அலைக்கும் இடையிலான நொடிகள் யுகமென நெடிதாக நீளுகையில் உள்ளும் புறமும் உலர்ந்து உப்பென உவர்த்து போகிறேன்.
முதல் பரிசு பர்குணன் பாபு, பாண்டிச்சேரி. இரண்டாம் பரிசு ஜெகன்.
நீந்தி கடக்க முடியாத கடலென மறித்து நிற்கிறது உன் மௌனம்.
மூன்றாவது பரிசு டி சுரேஷ், ஈரோடு.
ஒரு அலைக்கும் மறு அலைக்கும் இடையிலான நொடிகள் யுகமென நெடிதாக நீளுகையில் உள்ளும் புறமும் உலர்ந்து உப்பென உவர்த்து போகிறேன்.
இன்ஸ்பயர் புத்தகத்துடன் இரண்டு இரண்டு நபர்கள் பரிசை வென்றார்கள். சி ஜே முரளி இரண்டாம் பரிசு, கே முருகேசன், நங்கநல்லூர்.
கவிஞர் சக்தி ஜோதி, கனவின் முற்றத்தில் தரையிறங்கும் தாரகைகள்.
இந்தியன் அபாரல்ஸ் வழங்கும் பரிசினை வென்றவர்கள் G Tamilselvi.
விலை நூறு ரூபாய். This is signing off Anjali Ponnamma.